வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பட நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்து அறநிலையத்துறையிலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ அருள்மிகும் அங்காளம்மன் திருக்கோவில், மேலமனை மேலமலையனூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகும் அங்காளம்மன் திருக்கோயிலில் உள்ள மருத்துவ மையத்துக்கு, அதாவது அங்குள்ள மருத்துவ மையத்துக்கு வந்து மருத்துவர் மற்றும் செவிலியருக்கான நர்சிங் அசிஸ்டண்ட் பதவிகள் வந்து நியமனம் செய்வதற்கு தான் அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் வந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் தான் அந்த விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது குறிப்பிட்டிருக்காங்க. டேட்டு மென்ஸ் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் அந்த விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதர விவரங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அலுவலகத்தில் வந்து அலுவலக நாட்களிலும் அலுவலக நேரங்களிலும் வந்து நேரில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு எது விளக்கம் தேவைன்னா அப்படின்னா நேரில் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பதவின்னு பார்த்தீங்கன்னா பதவி பேரில் வந்து மருத்துவருக்கு வந்து ரெண்டு காலிப்படங்களை அறிவிச்சிருக்காங்க. வயது வந்து நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கவங்க வந்து இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும். ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எழுநூறு டு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வரைக்கும் போட்டிருக்காங்க. உதவி செவிலியர் பணிக்கு வந்து ரெண்டு காலிப்படங்களை அறிவிச்சிருக்காங்க. வயது நாற்பத்தஞ்சு தான். இதில் வந்து நீங்கள் டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். இல்லாட்டி மிட்வைஃப் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு டு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் வந்து மந்த்லி சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த காலிப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்சிங் அசிஸ்டன்ட். இதுக்கு வந்து ரெண்டு காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும். Must pass the health worker certificate. நீங்கள் எதிலாவது வந்து எக்ஸாமினேஷன் அண்ட் ஹெல்த் ஒர்க்கில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் மந்த்லி வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் மாத ஊதியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. நிபந்தனைகள் நிபந்தனைகள் வந்து முக்கியமானது. இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான், அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அவங்க மட்டும்தான் அந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியும். தொற்று நோய், அதாவது உடலில் நீங்கள் ஏதாவது குறைபாடு இருக்கவங்க வந்து விண்ணப்பிக்க வந்து தகுதியற்றவங்களும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீதிமன்றத்தால் நீங்கள் வந்து எதுவும் தண்டனை அடைஞ்சிருந்தாலும் பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்களாகவும் நீதிமன்றத்திலிருந்து தீர்மானிக்கப்பட்டு அரசு பணி பொது பொது ஸ்தானங்கள் மற்றும் வேறு இடங்களில் ஏதாவது சம்பந்தமாக நீங்கள் வந்து தண்டனை அடைஞ்சிருந்தால் கூட இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. அடுத்து வந்து மூணாவது பாயிண்ட் பார்த்துக்கோங்க. நன்னடத்தை உடையவராக இருத்தல் வேண்டும். இதற்கு வந்து நீங்கள் அரசு அரசிதழ் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரியிடம் வந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே இருக்கும். நன்னடத்தை சான்றிதழ் அப்படின்னு ஆன்லைன்லேயே போட்டிங்கன்னா கூட அதுக்கான ஃபார்மெட் வரும். நீங்கள் அதை எடுத்து கூட நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கிக்கலாம். அது கையெழுத்து வாங்கி கம்பல்சரி அட்டாச் பண்ணணும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்ட தேதிக்கு முன்னதாக வரப்பெறும் விண்ணப்பங்களுக்கு இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். முன்னக்கூட்டி நீங்கள் அறிவிப்பு வரதுக்கு முன்னக்கூட்டி விண்ணப்பம் அழு போயிருந்தாலும் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமும் வரக்கூடிய விண்ணப்பத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி தகுதி மற்றும் இதர சான்றுகள் மற்றும் இதர விவரங்களுடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். நீங்கள் அதாவது நீங்கள் எந்தெந்த போஸ்டிங் தனித்தனியாக நீங்கள் எல்லா போஸ்டிங்கும் அப்ளை பண்ண மாதிரி இருந்தால் ஒவ்வொரு போஸ்டிங் வந்து நீங்கள் தனித்தனியாக அப்ளிகேஷன் அப்ளை பண்ண அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பதவிக்கும் இப்போ கல்வி தகுதி தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் மேல் உரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பேர் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். நீங்கள் வந்து தபால் மூலமாக அனுப்புகிறீங்க அப்படின்னா அந்த தபாலில் வந்து மேலே வந்து நீங்கள் என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பதவிக்கு வந்து மேல் உரையில் வந்து உங்களுடைய பதவியினுடைய பேர் எழுதிக்கோங்க. பதவியின் பேர்னு போட்டு அது என்ன பதவிக்கு, மருத்துவர், அலுவலர், நர்சிங்னு இருக்குது. அதுக்கடுத்து நர்சிங் அசிஸ்டண்ட் இருக்குது. அதனால் அதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க மேலே வந்து. பாயிண்ட் ஏழாவது பாயிண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதி உள்ளவர் நபர்கள் மட்டுமே நேர்முக தேர்வுக்கு வந்து அறிவிப்பு அனுப்பப்படுவாங்க. அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கரெக்டாக ஃபுல் பண்ணிடுங்க. ஏதேனும் மிஸ்டேக் விட்டுருந்தீங்க அப்படின்னா கூட அவங்க ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எல்லா இதுக்குமே அவங்க கேட்டிருக்க எல்லா ஆன்சருக்கும் வந்து க்ளீனாக அப்ளை பண்ண ஃபுல் பண்ணிடுங்க. நேரடி நியமனம் இது ச சமய அறநிலையத்துறை சட்ட விதிக்கு உட்பட்டவை. விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். அதுக்கு எப்படி உங்களுக்கு வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்பாங்க நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ண போட்ட டயத்தில். விண்ணப்பங்களோடு அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெற்ற புகைப்பட நகல்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அசல் சான்றிதழை அனுப்பக்கூடாது. அதாவது செல்ஃப் இந்த அட்டாச்சு கேட்டிருக்காங்க, செல்ஃப் அட்டஸ்ட் கிடையாது. நீங்கள் வந்து அரசு பதிவு பெற்ற அதிகாரிட்ட வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டி அது மேலே ஒரு சீல் வச்சு கையெழுத்து வாங்கிக்கோங்க. பின்னாடி எல்லா ஸ்ராக்ஸும் எல்லா ஸ்ராக்ஸையும் அட்டாச் பண்ணி அதில் வந்து கீழே வந்து உயர் அதிகாரிட்ட வந்து நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கி தான் இதை அனுப்புகிற மாதிரி இருக்கும். ராஜாதில் தெய்வத்தால் ஏற்படும் மாற்றங்களின் நிர்வாகம் பொறுப்பில். விண்ணப்பதாரங்களுக்கு வந்து கட்டணம் எதுவும் கிடையாது. விண்ணப்பங்களுக்கு வந்து எந்தவித கட்டணமும் கிடையாது. விண்ணப்பங்களை நேரில் அல்லது தபால் மூலமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இதுக்கு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் விண்ணப்பங்களை வந்து ஆன்லைன் மூலமாக பதிவிறக்கம் செய்துக்கலாம். விண்ணப்பதாரர்கள் அதாவது நீங்கள் டவுன்லோட் பண்ண விண்ணப்பத்தை வந்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் பண்ணி நீங்கள் வந்து உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகும் அங்காளம்மன் திருக்கோவில், மேல்மலையனூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம் அப்படின்னு பின்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த நான் இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தபால் அல்லது நேரடியாக கூட நீங்கள் அப்ளிகே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணலாம். தபால் மூலமாக நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா, ஸ்பீட் போஸ்ட் மூலமாக நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே வந்து அப்ளிகேஷன் நம்ம எந்த அட்ரஸ்க்கு அனுப்புமோ அந்த அட்ரஸ்க்கு வந்து ரீச் ஆயிரும். வேறு எதுவும் தகவல் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.